IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் சாம்பியன் பட்டம் வென்றும் RCB அணி 18 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கோப்பை வென்று சாதனை படைத்தது. இதன் மூலம் விராட் கோலி தன்னுடைய IPL cricket வாழ்க்கையில் முதல் முறையாக கோப்பையை வென்றார். இவ்வளவு பெரிய சாதனையை செய்தும் RCB அணியினரால் இந்த வெற்றியை மனதால் கொண்டாட முடியவில்லை. ஏனென்றால் பெங்களூரில் RCB வெற்றி பேரணியில் பங்கேற்க வந்த ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மேலும் வெளியே ரசிகர்கள் உயிரிழந்த நிலையில் மைதானத்திற்குள் RCB அணி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதும் மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் வழங்க RCB அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட RCB அணி, பெங்களூரில் நேற்று நடைபெற்ற துரதிருஷ்ட சம்பவம் எங்களுக்கு மிகப்பெரிய வலியையும் கவலையையும் கொடுத்திருக்கிறது. RCB ரசிகர்களுடன் நாங்கள் எப்போதும் துணை நிற்போம். அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நிதி உதவி அளிக்கும் விதமாகவும் 11 பேர் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்க முடிவெடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் RCB case என்று ஒரு நிதியை திரட்டப் போகிறோம். அதில் இந்த துயர சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்ய வழங்கப்படும். எங்கள் இதயத்தில் எப்போதுமே RCB ரசிகர்கள் குடியிருப்பார்கள். இந்த துயர சம்பவத்தில் நாங்கள் RCB ரசிகர்களுடன் கூடவே இருப்போம் என்று அந்த அணி தெரிவித்துள்ளது. உயிரிழந்த 11 பேரின் குடும்பத்தினரும் ஏற்கனவே கர்நாடக அரசு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் RCB நிர்வாகி ஒருவரை கைது செய்திருக்கின்றனர். அதே போன்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்களையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்த திருப்பங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. கர்நாடகா போலீசார் அனுமதி வழங்காத நிலையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதை அசம்பாவிதத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த நிகழ்ச்சியில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டு புஷ்பா 2 திரைப்படம் ஹைதராபாத்தில் வெளியான போதும் நடிகர் அல்லு அர்ஜுனை பார்க்க வந்த பெண்ணொருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் இதற்கு அல்லு அர்ஜுன் தான் காரணம் என கூறி போலீசார் அவரை கைது செய்தனர். இதேபோல் விராட் கோலியை பார்க்கதான் ரசிகர்கள் பலரும் கூடியதால் இந்த விவகாரத்தில் விராட் கோலியை கைது செய்ய வேண்டும் என்றும் சமூக வலைதளத்தில் பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் இன்று அரெஸ்ட் கோலி என்ற ஹேஷ்டேக் சமூக வலைதளத்தில் காலை முதலே தீவிரமாக ட்ரெண்டாகி வருகிறது. அதில் கூட்டம் அதிகமாக இருப்பதை சுட்டிக்காட்டி இந்த நிகழ்ச்சியை வீரர்கள் ரத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் வீரர்கள் கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்காமல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதே பிரச்சனைக்கு காரணம் என்றும் ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதனால் விராட் கோலி உள்ளிட்ட வீரர்களை கைது செய்யுங்கள் என்றும் சமூக வலைதளத்தில் பலரும் கூறி வருகின்றனர். அல்லு அர்ஜுனுக்கு ஒரு நியாயம், விராட் கோலிக்கு ஒரு நியாயமா என்றும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் RCB நிர்வாகமும் கர்நாடக மாநில அரசும் பெங்களூரு காவல்துறையின் எச்சரிக்கையை புறக்கணித்து வெற்றி கொண்டாட்டத்தை நடத்தியதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வந்த அறிக்கையின்படி மூத்த காவல்துறை அதிகாரிகள் RCB வெற்றி கொண்டாட்டத்தை குறுகிய காலத்திற்குள் நடத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கியுள்ளனர். ஆனால் இந்த ஆலோசனையை RCB நிர்வாகமும் மாநில அரசும் புறக்கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டு வீரர்கள் இன்று அல்லது நாளை பெங்களூருவை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்பதால் கொண்டாட்டத்தை உடனடியாக நடத்த வேண்டும் என்றும் RCB தரப்பு வாதிட்டது என்றும் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். அரசு இந்த கொண்டாட்டத்தின் மூலம் அரசியல் ஆதாயம் தேட விரும்பியது. கொண்டாட்டத்திற்கு அரசு மறுத்திருந்தால் அது வேறு வகையான குழப்பத்திற்கு வழிவகுத்திருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.